கட்டிட வேலை செய்ய சென்ற கூலி தொழிலாளர்களை வீடியோ எடுத்து மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட கூலி தொழிலாளர்கள் கோவை மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சக்திவேல், அதேபோல வெள்ளக்கோவிலை சேர்ந்தவர் மதியரசன். இவர்கள் இருவரும் கூலி தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை இன்று சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்பொழுது அவர்கள் கூறியதாவது. கடந்த இருபத்து மூன்றாம் தேதி உப்புபாளையம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரது தோட்டத்தில் வேலைக்காகச் சென்று அங்கிருந்த சிமெண்ட் குழாயில் தண்ணீர் கசிவு ஏற்பட்டிருந்ததை சீரமைக்க முற்பட்ட பொழுது பக்கத்து தோட்டத்தை சேர்ந்த முருகேஷ் என்பவர் தண்ணீர் குழாயை ஏன் உடைக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியதுடன் அந்த பணிகளை உடனடியாக நிறுத்த கூறினார். அதனைத் தொடர்ந்து நாங்கள் அந்த பணிகளை செய்யாமல் திரும்பி வந்துவிட்டோம். ஆனாலும் முருகேஷ் தொடர்ந்து அதனை வீடியோ எடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகி சமாதானமாக இருவரும் செல்லுமாறு காவல்துறையினர் கூறியதைத் தொடர்ந்து வெளியில் வந்தோம். ஆனாலும் தொடர்ந்து முருகேஷ் எங்களை மிரட்டி வருகிறார். வாழ்நாள் முழுவதும் உங்களை சிறையில் தள்ளி விடுவேன் என்று கூறுகிறார். எனவே இது குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.
அண்ணா, என் பேர் மதியரசுங்க. நாங்கள் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு வெள்ளகோயில் இருந்துருங்க. இவர் பாலமுருகன் அவர் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக கட்டட வேலை செஞ்சுட்ருக்கோங்க. இடையில நாங்கள் வெளியே கட்டடம் வந்தால் வெளியே செஞ்சுருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து அவர் வீட்டு தளத்துக்காக வேலைக்கு போயிருந்தோங்க. தளம் டேமேஜாக இருக்குன்னு போடணும்னு போயிருந்தோம். அப்போ வந்து அவர் மடப்பைப்பு வந்து தோட்டத்தில் இருக்குங்க. அது வந்து தண்ணி கசியுது, அது வந்து நம்ம இடிச்சிட்டு புதுசாக போட்டுக்கலாம்ப்பா, அதிகமாக கசியுதுன்னு சொன்னார் சொல்லியிருந்தாருங்க. சரிங்கன்ட்டு நாங்கள் அதை போய் இடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பக்கத்து தோட்டத்துக்காரர் அவர் பேர் வந்து முருகேசன், அவர் வந்து இடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாருங்க. நாங்கள் வந்து எதுக்கு போய் இடிக்கிறீங்கன்னு அவர் கேட்டதுக்காக கேட்டாருங்க. நாங்கள் வந்து பாலுனர் அவர் வந்து சொன்னாருங்க, இல்லை வந்து கசிஞ்சிருக்கு, அதனால் இடிச்சிட்டு சரி செய்கிறோம் அப்படின்னு காட்டி சரி இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அப்புறம் வந்து அவர் வந்து வெள்ளகோவில் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படி இடிச்சிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஸ்டே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க எங்களே வந்து எதுக்கு போய் இடிக்கிறீங்கன்னு எங்களை வந்து தகாத வார்த்தையை பேசினார். அப்புறம் வாழ்நாள் முழுசும் உங்களை வந்து நான் ஜெயிலில் வச்சுருவேன், நீங்கள் எங்கே எங்கேயும் போ வெளியே வர முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டினாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பயந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்டேஷனில் சொல்லிங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இனிமேல் வந்து இது வந்து எது தப்பு பண்ணக்கூடாது.